மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவர் என்பதால் தேர்தலில் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என நடிகர் கமல்ஹாசனுக்கு தேர்தல் ஆணையம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது நடிகர் கமல்ஹாசன் வெளிநாடு சென்றிருந்த நிலையில் அவரது பெயரை பயன்படுத்தி வேறொருவர் வாக்களித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மே 16ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் படப்பிடிப்பிற்காக தாம் லாஸ் ஏஞ்சல்ஸ் செல்ல உள்ளதாகவும் தம்மால் வாக்களிக்க இயலாது எனவும் ட்விட்டர் வலைதளத்தில் கமல்ஹாசன் தெரிவித்திருந்தார்.
இதுக்கு முன்னாடி பண்ணாங்க, எனக்கு ஓட்டு இல்லைன்ட்டாங்க. அப்புறம் கெஞ்சி கேட்டு நான் இல்லைங்க, நான் இன்னும் இந்திய சிட்டிசன் தான் சொல்லி, அதாவது பாவம் அவங்களும் எலெக்ஷன்.
இந்த நிலையில் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக விளங்கும் நடிகர் கமல்ஹாசன் தவறாமல் வாக்களிக்குமாறு தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. முன்னதாக வாக்காளர் பட்டியலில் தனது பெயர் இல்லை என கமல்ஹாசன் புகார் கூறியிருந்தார். இதற்கு 6 மணி நேரத்திற்குள் பதிலளித்த தேர்தல் ஆணையம் அவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதற்கான ஆதாரத்தை இணையதளத்தில் வெளியிட்டது.